சோலியான் குடுமி சும்மா ஆடாதுன்னு பழமொழி இருக்கு. அது நடிகர் ajithkumar விஷயத்தில் தான் சரியாக பொருந்தி இருக்கிறது. ajith இப்படித்தான் என்று நமக்குள் ஒரு குறிப்பிட்ட காலமாகவே ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை மீறி அவர் ஒரு சில விஷயம் செய்யும் போது இவர் இப்படியெல்லாம் பண்ண மாட்டாரே என ஒரு நிமிடம் நம் மனசிற்குள் ஒரு சந்தேகம் வந்து போகும். ajith தரப்பிலிருந்து அவரை சுற்றி என்ன நடக்குதுன்னு வெளியே தெரிய வாய்ப்பில்லை. ஏதாவது ஒரு cinema பிரபலங்கள் மூலம் தெரிந்தால்தான் உண்டு. அப்படி வலைபேச்சு பிஸ்மி மூலம் நமக்கு ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது. ajith எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் அடுத்த படத்தை பற்றி யோசிக்க மாட்டார். ஆனால் விடாமுயற்சி படம் பாதி கட்டத்தில் இருக்கும் போது அடுத்த படத்திற்கு கமிட் ஆகி அப்டேட் கொடுத்தார். அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தின் படப்பிடிப்பு சத்தம் இல்லாமல் ஹைதராபாத்தில் ஆரம்பித்து விட்டது. அப்போ விடாமுயற்சி படத்தோட ஷூட்டிங் என்ன ஆச்சுன்னு ஒரு சந்தேகமும் இருக்கு. துணிவு படத்திற்கு பிறகு அஜித்தின் அடுத்த படம் ஆரம்பிப்பது ஒரு பெரிய இடியாப்ப சிக்கலாய் இருந்தது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் lyca தான். அஜித்தின் விடாமுயற்சி படம் ஷூட்டிங் ஆரம்பிக்கப்பட வேண்டிய நேரத்தில் lyca நிறுவனத்தில் ரெய்டு நடந்தது. இதனால் அவர்களுடைய பணப்புழக்கம் அப்படியே சரிந்துவிட்டது. அஜித்தை வைத்து படம் இயக்க வேண்டும் என்ற குறிக்கோள் மட்டும் அவர்களுக்கு அதிகமாகவே இருந்தது. அதனால் விடாமுயற்சி படத்தை தயாரிப்பதாக ஒத்துக்கொண்டார்கள். ajith இந்த படத்தின் படப்பிடிப்பை முழுக்க அசர்பைஜான் நாட்டில்தான் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ajith சொல்படி கேட்டு அசர்பைஜானில் படப்பிடிப்பையும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்தியன் டூ, விடாமுயற்சி, வேட்டையன் என lyca பெரிய ஹீரோக்களின் படங்களை கைவசம் வைத்திருக்கிறது என்று பெயர் மட்டும் பெரிதாக இருந்தது. உண்மையில் lyca பணத்தட்டுப்பாடு நிலைமையில் தான் இருக்கிறது. நடிகர் அஜித்திடம் உங்களால் தான் நாங்கள் அசர்பைஜான் நாட்டில் படப்பிடிப்பு நடத்தினோம், அதனால் இப்போது பட்ஜெட் அதிகமாகிவிட்டது, உங்கள் சம்பளத்தை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள் என பேசியிருக்கிறார்கள். இது அஜித்திற்கு பயங்கர காண்டாக இருந்திருக்கிறது. என்னமோ பண்ணிட்டு போங்க என்று தன்னுடைய அடுத்த படத்தை ஆரம்பித்து விட்டார். அதுவும் குட் பேட் அக்லி படத்திற்காக நூற்று ஐம்பது கோடிக்கு மேல் சம்பளம் வாங்க இருக்கிறார். தன்னுடைய ஸ்டேட்டஸ் தெரியாமல் பேரம் பேசிய லைக்காவுக்கு பதிலடி கொடுக்கத்தான் இந்த படத்தின் வேலைகள் பரபரப்பாக ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. நடிகர் கமலும் லைக்காவின் இந்த போக்கு பிடிக்காமல் தான் இந்தியன் டூ படப்பிடிப்பிற்கு டிம்மி கொடுத்துவிட்டு தக் லைஃப் படத்தின் படப்பிடிப்புக்கு சென்று விட்டார். விடாமுயற்சியின் வேலைகள் பாதியிலேயே இருக்கும் போது ajith புதிய படத்தின் வேலையை ஆரம்பிப்பதற்கு lyca நிறுவனம் பேசிய பேரம்தான் காரணம் என தெரிய வந்திருக்கிறது.